செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். இது ஒரு சூப்பர்வான வீடியோ, முக்கியமான வீடியோ, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய video. Don't miss this video. ஒரு செகண்ட் கூட மிஸ் பண்ணாமல் இதை பாருங்கள். நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் சொல்ல. ரெயின் லில்லிஸ் நம்ம வச்சு வளர்த்து நம்மளோட அனுபவத்தில் எப்படி இப்படி மொட்டுக்கள் இவ்வளோ வச்சுருக்குது, ஸோ என்ன தான் நீங்கள் வந்து ரகசியம் வச்சுருக்கீங்க, நீங்கள் உங்கள் ரெயின் லில்லிக்கு எப்போ பார்த்தாலும் பூக்குது, மொட்டு மொட்டாக இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறீங்க இல்லையா? எல்லாத்துக்கும் விளக்கம் தான். இவ்வளோ மொட்டுக்களா, இவ்வளோ மொட்டுக்களா அப்படின்ற சீக்ரெட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறது உண்டு. ஸோ என்ன சீக்ரெட் அப்படிங்கிறத இதில் வந்து நம்ம சொல்ல போகிறோம், எல்லாருக்கும் வந்து ரிவீல் பண்ண போகிறோம். ஸோ பொறுமையாக வீடியோவை ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான விடை கிடைக்கும். நீங்கள் இதில் கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து நீங்களும் உங்களை வந்து சோதித்து பார்க்க வேண்டியதும் இருக்கும். அதாவது Rainlily வச்சு உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வளர்த்தி பார்க்கும்போது அதில் உள்ள அனுபவத்தை நான் இப்போ சொல்கிற சில விஷயங்களை வச்சு நீங்கள் உங்களை சோதித்து பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம காமிக்க போகிறோம் தங்கங்களா. ஓகே, இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சிக்னேச்சர் அப்படிங்கிற வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்னேச்சர் அப்படிங்கிற வெரைட்டி. மொட்டுக்கள் எவ்வளோ வந்திருக்குதுன்னு பாருங்கள். சிஸ்டர், மொட்டுக்கள் இவ்வளோ வைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. உங்களுக்கு மட்டும் எப்படி இப்படி வைக்கிதுன்னு சொல்லி நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன், நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்லணும். முதல்ல இயற்கையை மதிக்கணும். இயற்கைக்கு நம்ம இது பண்ண போகும்போது அதில் வந்து மறைக்கிறதுக்கோ இல்லைனா வந்து அதில் பொய்யா சில விஷயங்கள் வந்து நான் இங்கே சொல்கிறதுக்கோ வந்து இது கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த ரெயின் லில்லியை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ ரெயின் லில்லிஸில் வந்து இவ்வளோ மொட்டுக்கள் எப்படி சிஸ்டர் வருது அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு ரெயின் லில்லிஸ்க்கு நீங்கள் பெரிய பாட்டு வைக்கணும், சின்ன பாட்டு வைக்கக்கூடாது. நான் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். பாட் சைஸ் உங்களுக்கு பெருசாக இருக்கணும். ஸோ இதோட டெப்த் வந்து இவ்வளோ தானே சிஸ்டர் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கிடையாது. இதில் அதோட வேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 4 வெரைட்டி கூட வைக்கல, நான் 2 வெரைட்டி தான் வச்சுருக்கேன். இங்கே ஒரு வெரைட்டி, இங்கே ஒரு வெரைட்டி, அவ்வளோவே தான். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்தோன்னா இப்படி தூக்கி பிடிச்சோம் அப்படின்னா ஃபுல்லாக வேர்கள் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு வேர்கள் கீழே, சாரிப்பா, எந்த அளவுக்கு வேர்கள் கீழே உங்களுக்கு அவ்வளோ தூரம் போகுதோ அந்த அளவுக்கு தான் அதோட ரிசல்ட்டும் இருக்கும். வேர்கள் போகிறதுக்கே இடம் இல்லை. இப்போ தரையில் வைக்கிறது வேறு, மண்ணில் வைக்கிறோம் அப்படிங்கிற போது, அதாவது தொட்டியில் அந்த மண்ணுக்குள்ளே என்ன மினரல்ஸ் இருக்கோ, அந்த மண்ணுக்குள்ளே என்ன சத்துக்கள் இருக்கோ அது மட்டும்தான் அதுக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து என்ன பண்ணுவோம், மண் கலவை வந்து நம்ம போடுறது வந்து நம்ம எப்பவும் போல் இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ என்னோட கஸ்டமர்ஸே நிறைய பேர் நிறைய வந்து மண் கலவை சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மண் கலவை. அதில் என்ன ரொம்ப ஆச்சரியத்தில் ஆள்படுத்தினதுன்னா, ஒரு கஸ்டமர் வந்து சொன்னாங்க, செம்மண் மட்டும்தான் சிஸ்டர் போடுறேன், சத்தியமாக ஒன்றுமே இல்லை. அப்போ அவங்களோட நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பெரிய தொட்டியில் ஒரே ஒரு பல்பு, ரெண்டு ரெண்டு பல்பு மட்டும் ஒரு வருஷம் தான் ஆகுது அவங்க என்கிட்ட கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சு. வாவ், ரெட் ஜாய் வேறு லெவல் போனால் இப்போ தான் பார்க்குறேன். இதையே இவ்வளோ நேரம் பார்க்கல சார். அடுத்து ஏதாவது பூ போர் அடிக்காமல் காமிக்கலாண்டான்னு பார்த்தா ரெட் ஜாய் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுலையுமே பார்த்தீங்கன்னா வித்தியாசங்கள் நல்லாவே உங்களுக்கு தெரியும். இது எப்படி நேரோ பெட்டல்ஸாக வந்திருக்கு, இது எப்படி ப்ராட் பெட்டல்ஸாக வந்திருக்கு, இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ரெட் ஜாய் என்னன்னு கேட்டேன், ரெட் ஜாயோட சீட்ஸ் சம்டைம்ஸ் சொல்லிருக்கேன், எடுத்து அதுக்குள்ளே நான் போடுவேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரியான பூக்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது என்னங்க இது ரவுண்டு கட்டி 6 இது இது பண்ண மாதிரி ஒரு 7 இது இப்படி வந்துருக்குது பாருங்கள். ரவுண்டு கட்டி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ஸோ அதுதான் பாட்டு சைஸு. அதுக்கப்புறம் மண் கலவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குறதுல இருக்குது. என்னோடது நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், செம்மண், மணல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சாண எரு நல்லா உதுத்து விட்டு காஞ்சது, இது நான் போட்டு வந்து வைப்பேன் தங்கங்களா. அதெல்லாம் அந்த சாயில் வந்து பார்த்திங்கன்னா தூக்குனா அப்படி பொல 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 பொலன்னு இருக்கணும். தண்ணி ஊற்றின செகண்ட் கீழே ட்ரைன் ஆகி போயிடணும். இது ஒன்று. இன்னொன்று, இவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருப்பேன், தெரியுதுங்களா? இந்த முடி வந்து ரொம்ப இது எப்போன்னா பழைய பல்பில் தான் நம்ம இதை பண்ணணும், புது பல்பில் வந்து பண்ணக்கூடாது. பழைய பல்பில், ஏன்னா புது மண்ணுக்கு இதுலேருந்தும் சத்து உங்களுக்கு அதுக்கு போகணும். இது பழசுனா ஆல்ரெடி வேர்கள் நல்லா பெருசாக இதாக இருக்கும். இது அதிகப்படியாக வளர்ந்துருக்கிறதுனால கட் பண்ணி விட்டுட்டோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இப்போ நம்ம கவாத்து பண்ணுற மாதிரி நான் என் மனசுக்குள்ள நினச்சிட்டு இதை ஃபாலோ பண்ணுறேன், அது நடக்குது. ஸோ இது அதுக்கப்புறம் சம்மரில் கூட வந்து பார்த்திங்கன்னா எப்படி சிஸ்டர் பூக்குது, என்ன பண்ணுறீங்க அப்படின்றது இருக்குது. சம்மரில் கூட பூக்குது எப்படி சிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். தண்ணி ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களுக்கு ஈரப்படுத்தி அதை ஈரத்தன்மையிலே வச்சுருக்கும் போது இது வந்து நடக்குது. அதே மாதிரி இப்போ இந்த பார்த்திங்கன்னா ஒரே பல்பில் 3, ஒரே பல்பில் 3 முட்டு எல்லாமே இங்கே பாருங்கள். இதில் 2, இதில் 2, இதில் 2, இதில் 2, இதில் 1, இதில் 2, இதில் 2, இப்படி இவ்வளோ வந்திருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து உரங்கள் போடுறதுனால உங்களுக்கு வருதா சிஸ்டர் அப்படின்னு கேட்டால், சத்தியமாக சொல்கிறேன், நான் உரங்கள் அப்படின்னு பார்த்தா எந்த உரமும் நான் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நான் போட்டுகிட்டே இல்லை. நான் வந்து மண்கலவை வந்து ரெடி பண்ணி வைக்கிறது. அதுக்கப்புறம் ஃபுல் சன்லைட் 5 to 7 hours வந்து எனக்கு கண்டிப்பாக 8 hours கூட சொல்ல போனால் காலைல 7 மணிக்கெலாம் வந்துடுது, சாயந்தரம் 4 மணி வரைக்கும் இருக்குது. அந்த மாதிரி ஃபுல் சன்லைட்டில் வந்து நான் இதை வச்சிடுறேன். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு பாருங்கள், பெரிய பாட்டு, ஃபுல் சன்லைட்டு, இந்த மாதிரி மணல் கலந்த மண், இது வைக்கும்போது நான் எனக்கிட்ட இருக்க இந்த இவ்வளோ குவான்டிட்டிக்கு என்னால் ஃபெர்டிலைஸ் பண்ண முடியாதுங்க. ரொம்ப கஷ்டம் எனக்கு. அது வந்து அடிக்கடி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உண்மையிலே எனக்கு அது வந்து ப்ராக்டிக்கலாக முடியாதது ஒன்று. இங்கே பாருங்களேன், 3, இதில் 1, இதில் 2, இங்கே பாருங்கள், இதில் 2, இதில் 2, இதில் பார்த்தீங்கன்னா 2, இது தனி, இது இங்கே 1, இங்கே 3, இந்த இடத்துல பாருங்கள் 5 வந்திருக்கு. மேபி 3 பல்பு இருக்குமா இருக்கும், இதில் 5 வந்திருக்குது. இங்கே பாருங்கள் எப்படின்னு இதெல்லாம் சூப்பராக வந்திருக்குது இல்லை. ஸோ அதனால் உரங்கள் கொடுக்கறதுனால மட்டுமே இப்படி மொட்டு வைக்குது, உரங்கள் கொடுக்கறதுனால மட்டுமே இப்படி இருக்குதுன்னு கேட்டால் நான் அதுக்கு உடன்பட முடியாது. ஏன் அப்படின்னா நான் வந்து இப்போ மாதம் மாதம் நான் உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கேங்க. அப்போ சிம்பிள் கொஸ்டின், நீங்கள் உங்களையே நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்கள். அப்போ எனக்கு மாதம் மாதம் இது இப்படி பூக்கணுமா இல்லையா சொல்லுங்கள். நீங்கள் நான் மாதம் மாதம் இந்த மாதிரி வீடியோ பண்ணுறேன்னா மாதம் மாதம் வந்து எனக்கு இந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டு இருக்குதா? இல்லை இல்லையா? இப்போ ரீசன் என்ன, இது Rainlily. இதை நம்ம என்ன பண்ணுறோம், மழை லில்லின்னு சொல்லி ஏன் அழைக்கிறோன்னா, மழை வரும்போது சாதாரணமாக கிடந்துச்சு சிஸ்டர், எங்கன்னா பல்பு கிடந்துச்சுன்னே தெரியல, ஆனால் மழை வந்தோன்னா குப்பு குப்பு குப்புன்னு பூக்குது சிஸ்டர். நீங்கள் அங்கே போய் ஃபெர்டிலைசர் போட்டிங்களா? நம்மளை நம்மளே அனலைஸ் பண்ணி பார்ப்போம் கொஞ்சம். ஸோ இதுக்கு கண்டிப்பாக ஃபெர்டிலைசர் வேணுமான்னு கேட்டால் கண்டிப்பாகலாம் தேவை கிடையாது.
தேவை தான். எப்படின்னா இப்போ ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர் இந்த வருஷத்துல நான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி நியூட்ரிகோட் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை வந்து அடிக்கடி நம்ம போடணுமா அப்படின்னு கேட்டால் என்னோட கொஸ்டின் என்னென்னா, அடிக்கடி ஒரு பல்பு வெரைட்டி அதுக்கு நம்ம போடும்போது அது இப்படி பூத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ மாதம் மாதம் நான் வந்து போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும். என்கிட்ட கொத்தா பூக்குது கொத்தா பூக்குது கொத்தா பூக்குதுன்னு சொல்லி பண்ணுறது இல்லையா? So be practical. So ப்ராக்டிக்கலாக வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலத்தில் ஒரு இடத்துல இருந்து பல்பு அப்ரூட் பண்ணி ட்ரை பண்ணி கொஞ்ச நாள் வச்சுருந்து அதை நம்ம இந்த மாதிரி ஊண்டி வைக்கும்போது அது புது பல்பாக இருந்தால் கூட, அதாவது ஆல்ரெடி மதர் பல்பாக இருக்கும், ஆனால் புது பல்பாக இருந்தால் கூட அதை வச்சு அதில் மழை தண்ணி படும்போது இந்த மிரக்கல் நடக்கும். இது நேச்சுரலாக நடக்கிறது. இது நான் உரம் போட்டதுனால தான் வந்துச்சுன்னு சொல்லி நம்ம இது பண்ணுறோன்னா அது கிடையாதுங்கிறது என்னோட ஒரு இதுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க என்ன உரம் போடுறது என்ன உரம் போடுறதுன்னு. இதில் மறைக்கிறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது. இதில் உரம் அப்படி இப்படிலாம் இல்லை. இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். இப்போ மழை காலம் தானே, ஏன் இப்போ மழை காலத்தில் மட்டும் எல்லாரும் சிஸ்டர் இப்படி பூத்துச்சு அப்படி பூத்துச்சு ரிவ்யூ இது சிஸ்டர் அது சிஸ்டர் நம்ம ஏன் சொல்கிறோம்? இது வந்து பேபெரி பெல்லுங்க, சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள், கலரை கூட பாருங்கள். பேபெரி பெல் எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி சாண்டல் கலரில் இருக்கும். இது இப்போ எப்படி இருக்குது? கிட்டத்தட்ட டார்லி ஜே இது இந்த மாதிரி கலரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கலர் எப்படி சேஞ்ச் ஆகி வருது. இது வந்து கிளைமேட்டில் வந்து சேஞ்ச் ஆகும், கிளைமேட் இதாக இருக்கும்போது சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி இந்த பல்ப்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து நிறைய தடவை பூத்தவங்க இவங்க. மழை தண்ணி பட்டோன்னா அது என்ன காரணம்ன்றது எனக்கு தெரில. ஆனால் மழை தண்ணி பட்டோன்னா அப்படியே முட்டு முட்டாக வந்து பூக்க வந்து ஆரம்பிக்குது. ஸோ உரம் கொடுக்கறதுனால தான் இவ்வளோ பூக்கள் பூக்கும், உரம் கொடுக்கறதுனால 2-3 பட்ஸ் வரும், நிறைய இருக்கும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. எங்கிட்ட அந்த கேள்வியை கேட்காதீங்க தங்கங்களா. நான் என்ன ப்ராக்டிக்கலாக பண்ணுறேனோ அதுதான் நான் சொல்கிறேன். என்னோட அறிவுக்கு நான் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வச்சிருக்கிறபடி இது எதுக்குமே நான் மாதம் மாதம்லாம் உரம் கொடுத்ததே கிடையாது, அதுதான் உண்மை. ஆனால் பெரிய பாட்டில் வச்சுருக்கிறேன். அந்த இது பேர் என்ன, மண்கலவை வந்து இந்த மண்கலவையை போட்டிருக்கிறேன், மாட்டுசாணி எரு போட்ட மண்கலவையை போட்டிருக்கிறேன். நியூட்ரிகோட் வந்து போட்டு இப்போ ஹார்ட்லி 1 மந்த்து தான் இருக்கும். அது ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர் 6 months வரைக்கும் நம்மளுக்கு அது இது இருக்கும். அதுவும் இந்த தடவை நான் போட்டது வந்து 360. அப்போ 1 இயருக்கு இருக்கக்கூடிய நியூட்ரிகோட் இது தான் நம்ம போட்டிருக்கிறோம். அப்படி போடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை வந்து ரிலீஸ் பண்ணும். அப்போ இதுக்கு முன்னாடி தமிழ் GARDEN இந்த மாதிரி வீடியோ பண்ணதில்லையான்னு கேட்டால் பண்ணியிருக்கிறோம். எப்போ கூட்ட கூட்டமாக இதை விடலாம் சூப்பர் சூப்பராக எப்போனா மழை காலத்தில் பண்ணியிருக்கோம். ஸோ நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற Rainlilies இப்போ 10-20 வெரைட்டி இருக்குது, ஒரு 40-50 வெரைட்டி வச்சுருக்கீங்க. அதுக்குள்ளே நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். மழை தண்ணி படும்போது பல்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா அதிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி மொட்டுக்கள் வரும். மாதம் மாதம் உரங்கள் கொடுக்கறதுனால தான் வருமானு கேட்டால் அது கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் இல்லாமல் நான் எவ்ரி மந்த்து வந்து இல்லாமல் ஒரு 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸோ எதுவோ இப்படி மொட்டுக்கள் என்னைக்காவது காமிச்சிருக்கேன் வீடியோவில் கிடையாது. நான் உரங்கள் மாதம் மாதம் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் அந்த மாதிரி அதை அக்ரி பண்ணுறவங்கள சொல்கிறேன். அப்போ அந்த ப்ளூம் மாதம் மாதம் காமிக்கணும் இல்லையா? அதுதான் நான் கேட்குறேன். அதனால் இது வந்து அதனால் கிடையாது. நீங்கள் உரம் போடாமல் இருந்தாலுமே உங்களுக்கு மழைக்காலம் வரும்போது உங்களுக்கு இந்த மொட்டுக்களை நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள், எல்லாமே அப்படி தான்ப்பா பூத்துருக்கு. லக்கி ஸ்விரல் இருங்க காமிக்கிறேன். அதுமாதிரி பூ பார்த்தீங்கன்னா லக்கி ஸ்விரல் ரொம்ப பெருசாக இருக்கும். தங்கங்களுக்கு நேற்று நான் சேல் கொடுத்தேன். பெருசு பெருசு பெருசாக இருக்குங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ரீக்வெண்ட்டு இதுங்க ப்ளூமருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய பெரிய பல்பாகவும் இருக்குது, நல்லா ஃபாஸ்ட்டாகவும் மல்டிப்ளை ஆகுதுங்க இந்த லக்கி ஸ்விரல் அப்படிங்கிறது வந்து. இங்கே பாருங்கள் செமையாக இருக்குதுல்ல, ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, இது அழகாக இருக்குது லக்கி ஸ்விரல். அப்புறம் I think message of லவ்னு நினைக்கிறேன். நான் அப்ரூவ் பண்ணி வச்சுட்டு வச்ச உடனே அப்போ மழை கூட இல்லை, 2-3 பட்ஸு வந்து இப்போ டபக்கு டபக்கு டபக்குன்னு வந்தாங்க பார்த்தீங்களா. இப்போ பட்ஸ் இது பண்ணி லைட்டாக இடி தான், தண்டர் வந்தாலுமே இந்த லில்லி வந்து அந்த மாதிரி வந்து மொட்டுக்கள் வைக்க எல்லாத்துலேயுமே மொட்டு வச்சிருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், எல்லாத்துலேயுமே மொட்டு வச்சிருக்குது. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்கா. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஸ்வீட் கராமல் செக்ஸி எல்லாமே எல்லாமே மொட்டு வச்சுருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா T11 அழகாக இருக்குல்ல. ஃபோட்டோ கூட எனக்கு எடுக்க முடியலைங்க, இருங்க வரேன். T11, T2, wow T2, அப்புறம் T7 ரோசியஸு, வாவ் T சீரியஸில் இந்த ஒரு பெரிய இதில் தாங்க நான் வச்சுருக்கேன். அடிக்கடி அப்ரூட் பண்ணாமல் நீங்கள் பல்ப்ஸை ஒரே இடத்துல வச்சு தண்ணி கொடுத்து நீங்கள் நல்லா இது பண்ணிங்கன்னா அந்த பெரிய பல்பாக ஒரே இடத்துல இருக்கிறது செமையாக. Oh my god, exotic, super exotic நீங்கள் பூக்கிறதா இருந்துச்சே, பார்த்து வச்சுருந்தேனே. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். நான் மாதம் மாதம் நான் போடுறது கிடையாது. இதோட ஃபெர்டிலைசர்ஸ் வந்து slow release fertiliser last month கொடுத்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மழை வந்தோடனே இவ்வளோ மொட்டுக்கள் வருது. ஒரே இடத்துல பல்ப்ஸை வச்சுருக்கிறேன், மாட்டு சாணி எரு போட்டு வச்சுருக்கணும். இதுதான், இதை நீங்களும் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கேள்விகள் அதிகமாக வந்ததுனால தான் இந்த வீடியோ வந்து நான் சொல்கிறேன். ஸோ அடிக்கடி கொடுக்கணும்னா அது உங்களோட விருப்பம், அடிக்கடி கொடுத்து பாருங்கள், அதோட இது பாருங்க. ஓ, இது வந்து இன்னொருத்தவங்க இவ்வளோ Rainlily வச்சு வளர்க்குறாங்க, அப்போ இவங்க சொல்கிற எல்லாமே 100க்கு 100% கரெக்டாக இருக்குங்கிறது கிடையாது, இன்க்ளூடிங் தமிழச்சி GARDEN. எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் கையில் பல்ப்ஸ் இருக்குது தானே, 10 வெரைட்டியை பிரிங்க, 10 வெரைட்டி ஒரு பக்கம் வைங்க. மாதம் மாதம் ஒரு பக்கம் வந்து நீங்கள் ஒரு பக்கம் வந்து உரம் கொடுத்துக்கிட்டே இருங்க, இன்னொரு இதுக்கு மாதம் மாதம் கொடுக்காம இருங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நீங்கள் அந்த உண்மைத்தன்மை என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். Happy gardening.